அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஒரு சின்ன கதை தான் சொல்ல போகிறேன். கதையை கேளுங்க. என்ன அப்படின்னா, எங்கள் வீடுகளில் கால்நடைகள் வளர்த்துட்டு இருந்தாங்க கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி. அதாவது ஒரு பசு, பசுவோட கன்று இதெல்லாம் வீட்டுக்கு பின்னாடி கட்டியிருப்போம். அப்போ பக்கத்து வீட்டோட பிள்ளைங்க, விளையாட வரக்கூடிய பிள்ளைங்க அந்த கன்றுகள் பசுகளுக்கு விளையாடுவது, அதுகளுக்கு உணவு கொடுக்கறது வழக்கம். அந்த வகையில் ஒரு நாள் நான் என்னோட வேலையை முடிச்சுட்டு எங்கள் வீட்டுக்கு வரும்பொழுது ஒரு சின்ன பையன், ஒரு 3-4ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய பக்கத்து வீட்டில் உள்ள ஒரு பையன் வந்து சட்டை இல்லாமல் வந்து நிற்கிறான். அதுக்கு மக்கா வந்து சட்டை எங்கே போச்சு அப்படின்னு. அப்போ அவன் சொல்லிட்டான், நான் தட்டில் சட்டையை காய போட்டிருக்கேன் அப்படின்னு. சரி, காய போட்ட அளவு சட்டைக்கு என்ன ஆச்சு அப்படின்னு. சட்டை வந்து சாணியில் விழுந்துட்டு பார்த்துடுங்க அப்படின்னு. சரி, சட்டை சாணியில் விழுந்துச்சு, நீ அப்போ எங்கே போன அப்படின்னு. நானும் சாணியில் விழுந்துட்டேன் அப்படின்னு. சரி, எதனால சாணியில் விழுந்த? அது இந்த கண்ணுக்குட்டிக்கு மேலே ஒரு உண்ணி ரத்தத்தை குடிச்சிட்டு இருந்துச்சு. அந்த உண்ணியை பிடிச்சி இழுத்தனா அப்படியே அது திடீர்னு கலந்து வந்துச்சு, நான் போய் சாணியில் விழுந்துட்டேன் அப்படின்னு. பாருங்க அந்த சின்ன பையனுக்கு எண்ணத்தை. அதாவது தான் சாணியில் விழுந்தது அப்படிங்கிறது ஒரு அசிங்கமான ஒரு விஷயம். இதை நேரடியாக சொல்றதுக்கு மறைச்சு சட்டை காய போட்டிருக்குது அது அப்படின்னு சொல்லி அவனோட உண்மையை சொல்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு பாருங்க. சின்ன குழந்தைங்க அப்படி தான், நடந்ததை நடந்த உள்ளதை உள்ளபடியே தெளிவாக முதல்ல தொடக்கம் வரைக்கும் சொல்றதுக்கு விருப்பப்படுவாங்க. நன்றி, வணக்கம்.